ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. நாளை நல்லதொரு செவ்வாயில் ஒரு திருப்பம் நிச்சயமாக கிடைக்கும். இந்த முருகப்பெருமான் சொல்வதை கேட்டுவிட்டு சந்தோஷமாக தூங்கு என் செல்லமே. நாளைய பொழுது உனக்கான பொழுதாக விடியட்டும். என் செல்ல பிள்ளையே, உன் மனதில் உள்ள அத்தனை அழுத்தங்களையும் மூடி மறைத்து சந்தோஷமாக வாழ்வதாக காட்டிக்கொள்கிறாய். ஆனால் உன் ம உண்மையான மனநிலையை என்னிடம் மறைக்க முடியுமா என்ன? இப்போது என் செல்ல பிள்ளை எப்படி இருக்கிறாய் என்று நான் சொல்லவா? பிறர் மீது பாசம் வைத்தே உன்னை நீ தொலைத்து விட்டாய். இன்று உனக்கு அன்பு காட்டுபவர் யாருமே இந்த பிரபஞ்சத்தில் இல்லை. ஆதரவு சொல்ல ஆள் இல்லை. உறவினர் வருவது உன்னை பார்த்து ஆறுதல் சொல்வதற்கல்ல, உன் கஷ்டங்களை பார்த்து மனதில் சந்தோஷப்படுவதற்கே என்று எண்ணுகிறாய். மன இறுக்கத்தில் உள்ளாய் என் செல்லமே. உன்னை நினைத்து நீ சத்தமில்லாமல், உன்னையே நினைத்து நீ சத்தமில்லாமல் அழுது கொண்டிருக்கிறாய், கதறுகிறாய். உன்மேல் உண்மையான அன்பும் அக்கறையும் கொண்டவர்கள் யார் என்பதை புரிந்து கொள்ள, அதே சமயம் உன்னை சுற்றி உள்ளவர்களில் யார் நல்லவர்கள் யார் கெட்டவர்கள் என்று நினைத்து எல்லோரையுமே சந்தேகப்பட்டு விடாதே. உண்மையான அன்பை புரிந்து கொள்ளும் நேரம், சூழ்நிலை எல்லாம் நிச்சயமாக வரும். ஆகவே எதற்காகவும் விரக்தி அடையாதே. பயமின்றி உன் இலக்குகளை நோக்கி போய்கொண்டே இரு. எந்த ஒரு தருணத்திலும் யாரையும் இகழ்ந்து பேசாதே, துச்சமாக கருதாதே. உன்னை யாரும் காயப்படுத்தினால் அதற்கு உண்டான தீவினை அவர்களையே போய் சேரும். நீ நிம்மதியுடனும் சந்தோஷத்துடனும் வாழப்போகிறாய். அதற்கு இந்த முழு இந்த முருகப்பெருமான் முழு பொறுப்பு. உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணையாக நிற்பேன். வேலுண்டு வினையில்லை முருகா முருகா என்று என்னை நீ சார்ந்திருக்கும் பட்சத்தில் நான் உனக்கு துணையாக நின்று உண்மையை எடுத்துரைப்பேன். என் மேல் நீ கொண்ட நம்பிக்கையும் பொறுமையும் உன்னை எப்போதும் காவலாய் காக்கும். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. என் செல்ல பிள்ளையே, உன்னை என் பாதையில் இழுத்தது இந்த முருகப்பெருமான் நான் தானே. பிறகு ஏன் இந்த அழுகையும் கலக்கமும்? என் பாதையில் நீ பயணிக்க வேண்டும் என்ற தருவாயிலே உனக்கான சோதனை காலம் ஆரம்பித்து விட்டது. அதில் ஒவ்வொரு கணமும் உன் நம்பிக்கை, பொறுமை, நிதானம், அன்பு, பக்தி இவை அனைத்தும் இந்த முருகப்பெருமான் உன்னை சோதிப்பேன்.
அது உனக்கு கஷ்டத்தை தர அல்ல. வாழ்க்கையின் பக்குவத்தையும் ஆன்மீகத்தின் மகத்துவத்தையும் நீ அறிய வேண்டும் என்பதற்காகத்தான் நீ பயணிக்கும் வழியில் என் துணை நிச்சயமாக இருக்கும். ஆனால் வழிகள் வழியில் சில முட்கள் இருக்கும். நீதான் கவனமாக நடக்க வேண்டும். சில முட்கள் உன்னை காயப்படுத்தும். அந்த காயம் வலியை உண்டாக்கும். ஆனால் அந்த வலியை நீ தூக்கி எறிந்து நரை நடை போட்டு பயணித்தால் இறுதியில் உன் கால்கள் மலர் மலர்கள் நிறைந்த செம்மையான பாதையில் உன் வாழ்க்கையின் பயணம் இருக்கும். யார் இருந்தாலும் இல்லாமல் போனாலும் இந்த முருகப்பெருமான் நான் இருப்பேன். என் அன்பும் அருளும் ஆசியும் எப்போதும் உண்டு என் செல்லப்பிள்ளைக்கு. என் உயிராய், என் இதய துடிப்பின் உயிராய் நீ இருக்கும் பட்சத்தில் நான் உன்னை பாதுகாக்க மாட்டேனா? பொறுமை கொண்டு வாழ்ந்தவர் எல்லாம் பூமியில் நிலைக்காமல் இல்லை. பொறாமை கொண்டு வாழ்ந்தவர் எல்லாம் இருந்த இடம் தெரியாமல் போனதும் உண்டு. ஆகவே விதை விதைக்கப்பட்ட உடனே காய்கனிகள் தருவதில்லை. நல்லதை மட்டுமே நினைத்து செயல்படுது. வருவதை எதிர்க்கும் பலம் பலம் வரும் உன்னிடம் நிச்சயமாக. சில நேரங்களில் எத்தனை நாள்தான் இழந்து போன விஷயங்களையும் உறவுகளையும் நினைத்து வருத்தப்படப் போகிறாய். அவர்கள் உன் அன்பை சிறிதும் உணராத மனம் படைத்தவர்கள் என்று நீ நன்றாக அறிந்ததுதானே. அதை உணர்ந்து தெரிந்த பிறகும் அவர்களுக்காக இன்னும் உன் நிமிடங்களை செலவழித்து உன் வாழ்க்கையின் சந்தோஷத்தையும் நிம்மதியும் இழந்து விடாதே. உன் மனம் ரணத்தால் கொதித்து போயிருக்கிறது. ஆதங்கத்திலும் வலியிலும் இருக்கிறாய். நமக்கு என்ற ஒரு நாள் வரும், அன்றைக்கு நாம் பேசிக்கொள்ளலாம் என்ற வேதனையில் இருக்கிறாய். ஆனால் என்ன, நீ பேசி என்னதான் பயனாகப் போகிறது? அவர்கள் அப்படித்தான் என் செல்லமே. அவர்கள் எப்போதும் திருந்தாத மனிதர்கள். அவர்களை கணக்கில் எடுத்து பேசினால் நீதான் உன் நிம்மதியை இழந்து விடுவாய். அதை முதலில் ஞாபகம் வைத்துக்கொள். சில இடங்களில் பிரச்சனை பிரச்சனை என்று தீராத பிரச்சனையை பற்றி நீ நினைத்து கொண்டிருக்கிறாய். பிரச்சனை தீர்ந்தவாடு இல்லை. சமயத்தில் இந்த பிரச்சனை உன் மன அழுத்தத்தை கொடுத்து இந்த வாழ்க்கையை வெறுப்படைய செய்து விடுகிறது. அப்படித்தானே? ஆகையால் எந்த பிரச்சனைக்கும் தீர்வு உண்டு. அந்த தீர்வின் வழி உனக்குத்தானே தெரியும். பிரச்சனை என்பது பூட்டு போன்றது. அதை திறக்கும் சாவி இந்த முருகப்பெருமானின் கைகளில்தான் இருக்கிறது. ஆகவே என்னை மனப்பூர்வமாக நம்பினால் என் என் பிரச்சனையெல்லாம் தீர்த்து வையுங்கள் முருகா என நம்பிக்கையோடு பொறுமையோடு இருந்தால் உனக்கான மலை போன்ற பிரச்சனைகளையும் காற்றாக பறந்து மறைந்து போகச் செய்து விடுவேன்.
கவலைப்படாதே, உனக்கான வளமான எதிர்காலம் நாளை பொழுது காத்திருக்கிறது உனக்கு. நாளை அது ஆரம்பமாகிவிடும். நாளை பொழுது காலை பொழுதிலிருந்து உனக்கெல்லாம் நல்லதாக ஆரம்பமாகிவிடும். நீ யாரையெல்லாம் தேடுகிறாயோ அவர்களே உன்னை தேடி ஓடி வருவார்கள். ஆம் செல்லம், என் செல்ல பிள்ளை, கஷ்டப்பட்டதெல்லாம் போதும். உனக்கு இனி அதிர்ஷ்டத்திற்கு மேல் அதிர்ஷ்டம்தான். ஆம், பிரச்சனைகளை எல்லாம் கடந்து வந்து விட்டாய். நூறு சதவிகிதம் நிச்சயமாக நடக்கப் போகிறது. நீ நினைத்தது அனைத்தும் உன் காத்திருப்பு நாட்கள், அதாவது நீ பொறுமையாக காத்திருந்த நாட்கள் அனைத்தும் முடிவடைந்து விட்டது. இப்போது உனக்கு புது நம்பிக்கை பிறந்து விட்டதா? புரிகிறதா? உன் அழுகுரலும் புலம்பலும் பார்த்த நான் உன் வீடு தேடி உனக்கு வந்திருக்கிறேன். ஆகவே அதிர்ஷ்டத்தை கொடுக்க வந்துள்ளேன் உன் இல்லம் தேடி. மிகப்பெரிய மங்கள செய்தியை எதிர்பார்த்தவர் எதிர்பார்த்தவர்களுக்கும் நன்றாக அந்த செய்திகளை எல்லாம் ஒவ்வொன்றாக கொண்டு வரப்போகிறேன். சந்தோஷமாக பெற்றுக்கொள்ள தயாராக இரு. நிச்சயமாக நல்ல தீர்வே கிடைக்கும். விரைவில் உன் வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கப் போகிறது. அதை இந்த முருகப்பெருமான் நடத்தி வைப்பேன். உனக்கான பண கஷ்டமும் தீர்ந்து தீரப்போகிறது என் செல்லமே. நீ கண்ட கனவு எல்லாம் நிஜமாகப் போகிறது. என் மீது கொண்ட பக்தி உன்னுடைய வாழ்க்கையில் பேரானந்தத்தை தரச் செய்யப் போகிறது. நிச்சயமாக நாளை காலை விடியல் நல்லதாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். யாம் இருக்க பயமேன், வேலுண்டு வினையில்லை முருகா என்று என்னை அழைத்த தருணத்தில் நிச்சயமாக உனக்கு எல்லா விஷயங்களிலும் இந்த முருகப்பெருமான் உன் முன் நின்று உனக்கு அருள் பாலிப்பேன். நீயும் உன் குடும்பத்தாரும் சந்தோஷமாக வாழப்போகிறீர்கள். ஆம் செல்லமே, உனக்கான எதிர்பாராத நல்ல செய்தி உன்னை தேடி வரும். ஆனந்த கண்ணீருடன் என் ஆலயத்திற்கு ஓடோடி வந்து நன்றி கூற ஓடோடி வருவாய். ஆம், உனக்கானதெல்லாம் நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அதுவும் நன்மையாகவே நடக்கும். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம்.